Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
பாமக நிறுவனர் ராமதாஸை காயப்படுத்திவிட்டு சந்தோஷமாக இருப்பவர்களின் மகிழ்ச்சி நிலைக்காது என ராமதாஸ் தரப்பு பாமக வழக்கறிஞர் கோபு தெரிவித்துள்ளார். அன்புமணி நடத்தும் பொதுக்குழுவுக்கு தடை கோரிய மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது தொடர்பாக பேசிய கோபு, பொதுக்குழுவை கூட்டும் அதிகாரம் பொதுச் செயலாளருக்கு மட்டும்தான் உண்டு என்றார். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக நீதிமன்றம் சென்று நிரூபிப்போம், ராமதாசின் உத்தரவிற்காக காத்திருக்கிறோம் என தெரிவித்துள்ளார்.
மருத்துவர் ஐயாவுக்கு தான் பொதுக்குழு கூட்டுவதற்கு, பொதுச் செயலருக்கு தான் பொதுக்குழு கூட்டுறதுக்கு அதிகாரம். மருத்துவர் ஐயா தலைமை ஏற்று அந்த பொதுக்குழு நடத்தியிருக்கலாம். அதன் பேரில் தான் மருத்துவர் ஐயா 17ஆம் தேதி பொதுக்குழுன்னு அறிவித்தாங்க. அதை அறிவித்த உடனேயே போட்டிக்காக வீம்புக்காக 9ஆம் தேதி பொதுக்குழுன்னு சொல்லி இவங்க கூட்டாக அறிவிக்கிறாங்க. பொதுவாக விதி 15 தலைவருக்கான அதிகாரத்தை சொல்லுது. அந்த அதிகாரம் என்னென்னா, எந்த கூட்டத்திற்கும் தலைவர் தலைமை தாங்கலாம், அவ்வளோதான். பொதுச் செயலாளருக்கு விதி 16 எந்த கூட்டத்தையும் கூட்டுவதற்கான அதிகாரம் பொதுச் செயலருக்கு மட்டும்தான் உண்டு. அதுவும் இன்றைக்கி வந்து ஏதோ அவங்களுக்கு எல்லாமே வெற்றி கிடைச்சிட்ட மாதிரி ஒரு சந்தோஷத்தில் இருக்காங்க. அந்த வழின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? தைலாபுரத்தில் ஒரு மனிதர் இருக்கார். 87 வயதுலையும் இந்த மக்களுக்காக போராடி அழுத்து போய் இன்றைக்கி உட்காந்த இடத்துல இருந்து அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாரு. எப்படியாவது இந்த கட்சியை முன்னுக்கு கொண்டு வரணும், நாட்டு மக்களுக்கு நம்மளால் நன்மை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னும் போராடிட்டு இருக்காரு. அந்த மனிதர் நிம்மதியாக தூங்க முடியாத அளவுக்கு ஒரு வழியை கொடுத்துட்டு இவங்க ஆனந்தப்படலாம். நிச்சயம் அந்த ஆனந்தம் ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. நாங்கள் சிவில் நீதிமன்றத்தில் போவோம், போய் மருத்துவர் ஐயா தான் அங்கே எல்லாமே அப்படிங்கிறத நாங்கள் நிரூபிப்போம்.
கட்டமைப்பு ரீதியாக பார்க்கும்போது, இல்லை ஒரு நிறுவனராக அதை பார்க்கும்போது அவர் இதையெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டா அவரை எதுவுமே செய்யாது, இதெல்லாம் எதுவுமே செய்யாது. ஆனால் இதையெல்லாம் செய்கிறது தன் மகன் அல்லது தன் மகன் போல இருந்த நிறைய பேர் அவரால் அடையாளம் காட்டப்பட்டு அவரால் பதவி சுகம் அனுபவித்து இன்றைக்கி எல்லாம் பெருமையாக போட்டுக்கிறாங்க. எக்ஸ்எம்எல்ஏ, எக்ஸ்எம்பி அதெல்லாம் போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் யார் கொடுத்தது? டாக்டர் கொடுத்தது. இன்று பதவிக்காக, அடுத்த பொறுப்புக்காக, எதிர்காலம் எதிர்காலம்னு சொல்லி இப்போ சின்னையா கூட போய்கிட்டு ஒரு ஆதாயத்துக்காக நிற்கிற எல்லாருமே அவருக்கு பாவம் தான் செய்கிறாங்க. இந்த பாவத்தை அவங்க எப்பவுமே கழிக்கவே முடியாது.
Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.